அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் பதினெட்டு, வெஃகாமை. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிப்பொன்றிற் குற்றமும் ஆங்கே தரும். படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவண்மை நாணுபவர். சிற்றின்பம் வெஃகிப் பழி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். இலம் என்று இலம் என்ற வெஃகி இலம் என்று வெஃகியான் இலம் என்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையுள் காட்சியவர். அஃகி அகன்ற அறிவு என்னாம் அஃகி அகன்ற அறிவு என்னாம் யார்மட்டும் வெஃகி வெறிய செயின். அரு அருள் வெஃகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெஃகிப் புன்மையுள் பொருள் வெஃகிப் பொல்லாத சூழல் கெடும். வேண்டற்க வெஃகியான் ஆக்கம் விளைவயின் மாண்டற்கு அரிதாம் பயன். அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள். அறனறிந்து வெஃகா வெஃகா அறிவுடையார்ச் சேரும் திறனறிந்து ஆங்கே திரு. இரலினும் என்னாது இரலினும் என்னாது வெஃகின் விறலினும் வேண்ட வேண்டாமை என்னும் செருக்கு. நன்றி.